நீங்கள் 11th standard quarterly exam prepare பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த வீடியோவில் என்ன பார்க்கறோம்னு பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி குவார்டர்லி எக்ஸாமினேஷன் கொஸ்டின் பேப்பரோட அனாலிசிஸ் 2023 தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ணலாம், எவ்வளோ டைம் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் எக்ஸாம் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் எக்ஸாமில் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும், எந்த ஆர்டரில் அட்டன் பண்ணணுன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த அனாலிசிஸ் நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் வெயிட்டேஜாக இருக்கிற சாப்டர்ஸ்லாம் நீங்கள் நல்லா வெயிட்டேஜ் அதிகமாக டைம் கொடுத்து ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணால் welearn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேவா? நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு எக்ஸாம் பேப்பரை நீங்கள் எப்படி ப்ரொசீட் பண்ணுன்றதை நீங்களே டிசைட் பண்ணி பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணி பண்ணால் உங்களால் சீக்கிரமாக கொஸ்டின் பேப்பரை டைம்குள்ளே முடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மார்க்ஸ் இருக்குது. பார்ட் மொத்தம் நம்மளுக்கு 4 பார்ட்ஸ் இருக்கும். Part 1, part A, part B, part C, part D இருக்கும். ஓகேவா? அந்த பார்ட் 1ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மார்க்ஸ் இருக்கும். 1 மார்க்ஸ் நம்மளுக்கு மொத்தம் 15 இருக்கும். அந்த 15 நீங்கள் ஃபுல் போர்ஷன்ஸ் நீங்கள் கவர் பண்ணிங்கனாலே உங்களால் ஒரு மினிமம் 10லேருந்து 12 வரைக்கும் அட்டன் பண்ண முடியும். அது மீதி இருக்க 15 அட்டன் பண்ண உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்சதே வரலாம். இல்லைனா உங்களால் அட்டன் பண்ண முடியலன்னா விடுங்க, லாஸ்ட்டில் நீங்கள் முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த 1 மார்க்ஸை நீங்கள் அட்டன் பண்ணுங்க, இது விட்டுடாதீங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 மார்க்ஸ் இருக்குது. 2 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா பார்ட் பியில் மொத்தம் நம்மளுக்கு 9 கொஷின்ஸ் இருக்கும். அதுலேருந்து நம்ம என்ன எழுதணும், நம்ம அதுலேருந்து 6 கொஷின்ஸ் எழுதணும். அந்த 6 கொஷினில் ஒரு கொஷின் வந்து கம்பல்சரி கொஷினாக இருக்கும். அதே மாதிரி பார்ட் சிக்கும் அதே தான், 9 கொஷின்ஸ் அதுலேருந்து 6 எழுதணும், ஒரு கம்பல்சரி கொஷின்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட் டியில் நம்மளுக்கு என்ன இருக்கும், நம்மளுக்கு 5 மார்க்ஸ் இருக்கும். மொத்தம் 5 கொஷின்ஸ் அட்டன் பண்ணணும். ஆல் the answer all the questions சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 மார்க்ஸில் 3 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் ரெண்டு சேர்த்து கொடுத்து 5 மார்க்காக கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சாய்ஸ் இருக்குது, ஏ பின்னு ரெண்டு இருக்குது. அதுலேயும் 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. அதில் உங்களுக்கு வேறு வேறு சாப்டர்ஸ் வந்து கூட சேர்த்து தரலாம். அதனால நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா சாப்டர்ஸும் நீங்கள் கவர் பண்ணி ஆகணும். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுங்க. குவார்டர்லி எக்ஸாமுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ படிச்சுட்டு போங்க, எக்ஸாமில் அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேமிங் ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆர்கானிக்ல. அதே மாதிரி மெக்கானிசம்ஸ், அப்புறம் இம்பார்ட்டன்ட் ரியாக்ஷன்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஐயூ பேக்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஷின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் நம்மளுக்கு வந்து தெர்மோடைனமிக்ஸ், அப்புறம் கேஷியஸ் ஸ்டேட்டா, அப்புறம் ஃபிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ஈக்குலிபிரியம், அதில் நம்மளுக்கு வெயிட்டேஜ் சம்ஸ் நியூமரிக்கல்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது 2 மார்க்ஸில். அதே மாதிரி 3 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும், ஆர்கானிக்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், புக் பேக்கில் இருக்க ரியாக்ஷன்ஸ், ஓகேவா, அந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஆர்கானிக்கில் புக் பேக் முடிச்சிருங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு கொடுத்துருக்க கொஷின் பேப்பர் படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால்குலேட் நம்பர் ஆஃப் மோல்ஸ், அப்புறம் அன்பேர்ட் எலக்ட்ரான்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது, அது பீரியாடிக் டேபிள்லேருந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு arrange the following in increasing magnitude of hydrogen பாண்டிங்கோட மேக்னிடியூடோட increasing ஆர்டரில் அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொசிஷன், எலமெண்ட்டோட ஒரு பொசிஷன் வந்து கேட்பாங்க. ஓகேவா? நான் அதோட பிரின்சிபல் குவாண்டம் நம்பர் கொடுத்து அதோட பொசிஷன் கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த டிஸ்டிங்விஷ் பிட்வீன் கேட்டிருக்காங்க, டிஃப்யூஷன் அண்ட் எஃப்யூஷன் கேட்டிருக்காங்க, அது வந்து கேஷியஸ் ஸ்டேட்லேருந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் equilibrium constant of reactions is 10, அப்போ அதோட ஸ்பான்டனிஸா இல்லையா, அப்புறம் Gibbs free energy, change Gibbs free energy என்னன்னு கேட்டிருக்காங்க. இது பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ஈக்குலிபிரியம்லேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபிகேசி கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதனால ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க, இது விட்டுறாதீங்க. இதை கேபிகேசி கண்டுபிடிக்கலாம் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் 3 ஐசோமர்ஸ் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேவா? Possible structure formula for first 3 isomers அந்த மாதிரி ஆர்கானிக்லேருந்து கேட்டிருக்காங்க, கார்பாக்சிலிக் ஆசிட். அதுக்கப்புறம் எலக்ட்ரோஃபைல்ஸ் அண்ட் நியூக்ளியோஃபைல்ஸ் அது வந்து கேட்டிருக்காங்க நம்மளுக்கு வித் எக்ஸாம்பிள். எல்லாமே எக்ஸாம்பிள்ஸோட படிங்க, அப்போ உங்களால் எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னா அட்டன் பண்ண முடியும். இதே நம்மளுக்கு 9 கொஷின்ஸ் இது, அதை வந்து நீங்கள் 6 அட்டன் பண்ண போறீங்க, ஒரு கம்பல்சரி கொஷின் இருக்க போகுது. ஓகேவா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்ட் சியில் பார்த்தீங்கன்னா, பார்ட் சியில் நம்மளுக்கு difference between molar mass and molecular mass அந்த மாதிரி கேட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. அப்புறம் calculate molar mass and molecular mass for ஒரு காம்பவுண்ட் கொடுத்து அதை கால்குலேட் பண்ண சொல்லுவாங்க. நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பரில் கார்பன் மோனாக்சைடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா many radical nodes, how many radical nodes அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுக்கு எஸ்பி ஆர்பிட்டால்ஸ் கொடுத்து எத்தனை ரேடிக்கல் நோட்ஸ் இருக்குது, எக்ஸிபிட் இருக்குது, அப்புறம் ஆங்குலர் நோட்ஸ் எத்தனை இருக்குது, ரேடியல் நோட்ஸ், அதெல்லாம் கேட்பாங்க. அதனால ஃபார்முலா படிச்சுட்டு போங்க. ஓகேவா? அதெல்லாம் எதில் வருது? குவாண்டம் மெக்கானிக்ஸ் அதுலேருந்து வருது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா explain the appropriate give reason. ரீசன்ஸ்லாம் கேட்பாங்க உங்களுக்கு வந்து. இதில் எதுலேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன்லேருந்து வரலாம், அயனைசேஷன் என்தால்பி, நிறைய பீரியாடிக் ட்ரெண்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பேர் the structures, ஸ்ட்ரக்சர்லாம் நிறைய கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதாவது ஸ்ட்ரக்சர் நிறைய இது புக்கில் வந்து ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. காமனாக இருக்கலாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் ஒய் அப்படின்னு சொல்லிட்டு சில கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு தாட் ஹையர் ஆர்டர் திங்கிங் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கொஸ்டின் பேப்பர் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா why aerated water bottles are kept under water during summer அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் கிவ் ரீசன் எழுதணும். ஓகேவா? இப்போ இது வந்து கேஸ் ஸ்டேட்லேருந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் predict the feasibility of reaction, இந்த மாதிரி கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி, ஃபீசிபிலிட்டி, அந்த என்ட்ரோஃபி, என்தால்பிலாம் நீங்கள் கரெக்டாக படிச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ ஃபீசிபிளாக இருக்கும், எப்போ ஸ்பான்டேனியஸாக இருக்கும், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போ கேசியோட கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. 31 கொஸ்டின் நம்பர் 31ல கிவ் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள்ஸோட படிங்க அந்த ரியாக்ஷன்ஸ். ஓகேவா? அந்த கண்டிஷன்ஸ் எதை ஃபாலோ பண்ணுமோ அந்த எக்ஸாம்பிளோட படிங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொஸ்டின்ல அவங்களுக்கு வந்து ஆர்கானிக் காம்பவுண்ட் கொடுத்துட்டு அதை வந்து அந்த பியூரிஃபிகேஷன் இருக்குல்ல, purification of organic compound, estimation of காம்பவுண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு போகணும். ஓகேவா? அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. கேரியர்ஸ் மெத்தட்லேருந்து ஒன்று கேட்டிருக்காங்க. எஸ்டிமேஷன் ஆஃப் ஹாலஜன் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க காம்பவுண்டோடது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 33 கொஸ்டின் வந்து example of beta elimination reactions கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஓகே, இது வந்து ஆர்கானிக்லேருந்து வந்திருக்கு. பார்த்தீங்களா, ஆர்கானிக்லேருந்து 2 கொஸ்டின் வந்திருக்கு இதில் 3 மார்க்ஸில். அப்புறம் 2 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்கானிக்லேருந்து ஒரு 2 கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, 2 to 3 questions வந்திருக்கு. ஓகேவா? அப்புறம் பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பிசிக்கல் கெமிஸ்ட்ரி, கேஷியஸ் ஸ்டேட் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் பார்த்துட்டு போங்க. தெர்மோடைனமிக்ஸ்லேருந்து அதிகமாக கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, அந்த காம்பவுண்ட் அனாலிசிஸ் அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம இது பண்ணுவோம்ல, மோலார் மாஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதோட எம்பிரிக்கல் ஃபார்முலா, எம்பிரிக்கல் மாஸ் கேட்பாங்க இல்லையா, அது கொஸ்டின் நிச்சயமா வரும். நிச்சயமா அதை படிச்சுட்டு போங்க. புக் பேக்லேயும் படிங்க, புக் இன்சைடும் படிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த போர் அட்டாமிக் மாடல், அந்த நிறைய மாடல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை படிச்சுட்டு நிறைய லாஸ் இருக்குது, அஃபோபா பிரின்சிபல், அந்த பிரின்சிபல்ஸ் எல்லாம் எல்லா பிரின்சிபல்ஸும் படிச்சுட்டு போங்க. அப்புறம் ஆக்சிடேஷன் நம்பர் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அது கேட்டிருக்காங்க பாருங்க. Find out the rules finding oxidation number அது கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா distinguish between orbit and orbital. ஓகேவா? ஆர்பிட் அண்ட் ஆர்பிட்டால் அது கேட்டிருக்காங்க. அது வந்து இதுலேருந்து வருது பார்த்தீங்கன்னா இந்த அட்டாமிக் தியரிஸ்லேருந்து வருது. ஆர்பிட் என்ன ஆர்பிட்டால் அது டிஸ்டிங்விஷ் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி டிஸ்டிங்விஷ் டேபிளர் காலம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அது நீங்கள் டேபிள்ஸ்லாம் படிச்சுட்டு போங்க. அது தனியாகவே நீங்கள் நோட்டில் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Stella rules calculate effective nuclear charge, அதை கால்குலேட் பண்ண சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் expected formulas for the hydrides fourth period வந்து இது பீரியாடிக் டேபிள் இருந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதோட ஃபார்முலா, எக்ஸ்பெக்டட் ஃபார்முலா, அதோட ட்ரெண்ட், அப்புறம் அதோட நம்பர் ஆஃப் சீரிஸ் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அதர்ஸ். ஓகேவா? அந்த ட்ரெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த ட்ரெண்ட்ஸும் கொஞ்சம் ப்ராப்பராக படிச்சிருக்கோங்க, எக்ஸாம்பிள்ஸோட படிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, ஆர்த்தோ ஹைட்ரஜன், பேரா ஹைட்ரஜன் அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா So relation between enthalpy entropy கேட்டிருக்காங்க, ஐடியல் கேஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் அதோட ஈக்குவேஷனை வந்து டிரைவ் பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஈக்குவேஷன் டிரைவ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் தெர்மோடைனமிக்ஸ் வந்து அதே மாதிரி கேட்கறது வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அந்த கேஷியஸ் ஸ்டேட்ல அப்புறம் ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி அது வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா? கேபிகேசி அதோட சிந்தசிஸ் ஆஃப் அமோனியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லா எஃபெக்ட், டால்டன்ஸ் லா கேட்டிருக்காங்க பாருங்க இதில் 36th கொஸ்டினில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 மார்க்ஸில் பான் ஹேபர் சைக்கிள் கேட்டிருக்காங்க, அது தெர்மோடைனமிக்ஸ்லேருந்து வருது. அப்புறம் ரிலேஷன் பிட்வீன் கேபிகேசி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் கேபிகேசி கண்டுபிடிக்க அந்த கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு அதிகமாக வருது. அதனால அப்ளிகேஷன் இருக்கிற மாதிரி அதை நீங்கள் படிச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஸ்டேட் லீ சாட்டலியர் பிரின்சிபல் அது கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது நீங்கள் எழுதணும். அப்புறம் 38th question பார்த்தீங்கன்னா மெட்டா அதாவது ஸ்ட்ரக்சர் கேட்டிருக்காங்க. Structural formula for the following compound சொல்லிட்டு காம்பவுண்ட் நேம் கொடுத்துட்டாங்க, அது ஸ்ட்ரக்சர் கேட்குறாங்க. அப்புறம் எஃபெக்ட் கேட்குறாங்க, இண்டக்டிவ் எஃபெக்ட் அதோட எக்ஸாம்பிளோட கேட்குறாங்க நெக்ஸ்ட் கொஸ்டினில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா calculate the percentage of carbon and hydrogen, இது ஆர்கானிக்லேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா homolytic and heterolytic bond cleavage give example, இது ஆர்கானிக்லேருந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட் டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஆர்கானிக்ல லாஸ்ட் டூ டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு லாஸ்ட் ஒன் டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஆர்கானிக்லேருந்து வரலாம். அது வந்து மேபி உங்களுக்கு ஐயூபேக் வரலாம், இல்லை ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலா கேட்டிருக்காங்க, ஐயூபேக்கும் உங்களுக்கு வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் நல்லா படிச்சுட்டு போங்க. அதுக்கப்புறமா இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனால நீங்கள் இந்த உங்களை பேப்பரை நீங்கள் லாஸ்ட் 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி உங்கள் பேப்பரை முடிச்சிருக்கணும். முடிச்சதுக்கப்புறமா ஒரு வாட்டி எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணுங்க, கிராஸ் செக் பண்ணுங்க, நம்பர்லாம் கரெக்டாக இருக்குமா, எல்லா ஆன்சர்ஸும் நீங்கள் பண்ணிருக்கீங்களா இல்லையான்றதை பாருங்க. வெயிட்டேஜ் டாபிக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கவர் பண்ணிட்டு போங்க. சம்ஸ் நியூமரிக்கல் எல்லாம் பார்த்துட்டு போங்க. ஃபார்முலாஸ் இருந்துச்சுன்னா ஃபார்முலா எழுதி வச்சு படிங்க. ஓகேவா? மெமரைஸ் பண்ணுங்க. அப்புறம் 1 மார்க்ஸ் புக் பேக் ஃபுல்லாக முடிச்சிருங்க. 1 மார்க்ஸ் வந்து நம்மளுக்கு நிச்சயமாக மார்க்ஸ் நல்லா வரும். 15 1 மார்க்ஸ் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 15 மார்க்ஸ் வந்துடும் இல்லையா? அப்புறம் கம்பல்சரி கொஸ்டின் நீங்கள் முடிஞ்சால் ஃபர்ஸ்ட்ல அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? அப்புறம் டீட்டெயில் ஆன்சர்ஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்க அட்டன் பண்ணுங்க. தெரியாது ஏதாவது உங்களுக்கு தெரியாம இருந்துச்சுன்னா 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ் 5 மார்க்ஸ்ல அதை வந்து லாஸ்ட்ல பார்த்துக்கலாம். ஓகேவா? எல்லா பார்ட் ஏ பார்ட் பி பார்ட் சின்னா அதை பார்த்து கரெக்டாக போட்டு எழுதுங்க. நம்பர்லாம் கரெக்டாக போட்டு எழுதுங்க. டைம்குள்ளே முடிச்சிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இந்த சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு எக்ஸாம் நல்லா ஸ்கோர் பண்ணுங்க. எக்ஸாம் எப்படி இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.